Hello friends, welcome to Mona's kitchen. இன்றைக்கி வந்து சுவையான தக்காளி குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, பட்டை மிளகா இது போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இருபது சின்ன வெங்காயம் அதை தோல் உரித்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா வந்து வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். மூணு தக்காளி, பெரிய தக்காளியும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் அதை நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம் நல்லா போட்டுக்கோங்க. பெருங்காயம் நல்லா வாசமாக இருக்குங்கிறதுனால நான் அதை போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மசாலா ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து வீட்டில் பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், அப்புறம் வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன். சேர்த்து ஒரே மசாலாவாக அந்த மசாலாவை தான் நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து மூணு க இந்த டிஷ்ஷுக்கு வந்து ஒன்றரை கரண்டிலேருந்து ரெண்டு கரண்டி வரையும் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அப்புறம் வற்ற விட்டு இறக்குனிங்கன்னா சுவையான தக்காளி குழம்பு ரெடி. சிம்பிள் ரெசிபி தான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி மசால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மசால் செய்கிறதுக்கு சிம்பிள் வே தான். மூணு உருளைக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு கப்பு பட்டாணி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு சி பெரிய வெங்காயம் நல்லா ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது நல்லா வதங்கிரும். வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு தாராளமாக போட்டுக்கோங்க. ஏன்னா வாய்வு, உருளைக்கிழங்கும் பட்டாணியும் சில பேர்த்துக்கு வாய்வு, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாராளமாக போட்டுக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதங்கட்டும். வதங்குறேன்னு சொல்லிட்டு அடி பிடிக்க விட்டுறாதீங்க. ஏன்னா கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நீங்கள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிரும். இப்போ வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவை நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாம் கலந்த மசால் தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கறி மசால், அப்புறம் இந்த மாதிரி எல்லா மசாலையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் வந்து தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அதுபடி செய்யுங்க. உருளைக்கிழங்கு பட்டாணி வேக வச்சுருந்ததை எடுத்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன். மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா மேஷ் ஆகிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி நல்லா வந்து வெந்துருச்சு. வெந்ததுனால நல்லா மேஷ் ஆகிடுச்சு. மேஷ் ஆனதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஊற்றினேன் லைட்டாக. அந்த வேக வச்ச அந்த தண்ணி, பட்டாணி வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணி நல்லா வந்து ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு.
ம்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். நான் சீக்கிரமாகவே ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ரெசிபியில் நம்ம வந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.